L C U அதாவது லோகி சினிமாட்டிக் யூனிவர்ஸ்க்குள்ள raghava Lawrence வர்றாரு. ஆமாங்க, Vikram படத்திலே ஆல்ரெடி அவருக்கு பாத்தீங்கன்னா சந்தனம் அப்படிங்கிற அந்த கேரக்டருக்காக நம்ம lokesh kanagaraj அப்ரோச் பண்ணியிருந்தாரு. பட் அவர் ஏதோ பிஸியா இருந்தனால அந்த கேரக்டர் அவரால் பண்ண முடியல. பட் lokesh kanagaraj உக்கு எல்சியூக்குள்ள raghava Lawrence கொண்டு வரணும் அப்படிங்கிற ஆசை வந்து அப்பயே இருந்ததுங்க. இப்போதைக்கு பாத்தீங்கன்னா நம்ம lokesh kanagaraj கூலிங்கிற ஒரு மூவி எடுத்துக்கிட்டு இருக்காரு இல்லைங்க நம்ம ரஜினி சாரை வச்சு. அது வந்து எல்சியூலாம் கிடையாது, ஒரு ஸ்டாண்டர்ட் ரோல் மூவி தான். ஸோ அதனால இந்த படத்தை எப்போ ப்ரோ பண்ணுவாரு அப்படின்னு நீங்க உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரும். அவர் வந்து பென்ஸ் அப்படிங்கிற அவரோட ஸ்டோரியை அவரோட நண்பர்கிட்ட கொடுத்து இந்த ஸ்டோரியை பண்ண சொல்லியிருக்காருங்க. இந்த மூவில நம்ம ராகவாவுக்கு பேரா priyankamohan நடிக்கிறாங்களா. இது போக இந்த படத்துல பாத்தீங்கன்னா அந்த எல்சியூ சீக்வன்ஸ்ல இருக்க நம்ம பகத் பாசில் இருக்காருங்க. சோ பகத் பாசில் இந்த படத்துல ஒரு முக்கியமான ரோல் பண்ண போறாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு நியூஸ் சோசியல் மீடியா ஃபுல்லா பயங்கரமா ஸ்ப்ரெட் ஆயிருக்கு. இவர் எல்சியூக்குள்ள வந்தா கண்டிப்பா அந்த Key rolex அப்படிங்கிற அந்த ரோலை தாங்க நம்ம lokesh kanagaraj இவருக்காக பண்ணிருப்பாரு. அதாவது பென்ஸுங்கிற நேம்ல இவர் வந்து கீ ரோலெக்ஸா நம்ம rolex கீழே ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு அப்படிங்கறத நம்ம கிட்டத்தட்ட கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். ஏன்னா பாத்தீங்கன்னா இந்த பக்கம் rolex ஒருத்தர் தான் வில்லனை காட்டியிருக்காங்க, அந்த பக்கம் ஹீரோஸா வந்து பல மிகப்பெரிய நட்சத்திரங்களை காட்டியிருக்காங்க. இந்த பக்கம் நம்ம rolex சிங்கிளா இருக்காருங்க. சோ அவருக்கு சப்போர்ட்டா raghava Lawrence கீ ரோலெக்ஸா இந்த படத்துல கொண்டு வர போறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு நியூஸ் வந்து நம்மளுக்கு கிடைச்சிருந்தாங்க. சோ வெயிட் பண்ணி பாப்போம் நண்பா. இந்த வீடியோ பாக்குற நீங்க சொல்லுங்க, ரோலெக்ஸுக்கு கீழே கீ ரோலெக்ஸ்ங்கிற அந்த கேரக்டரை raghava Lawrence பண்ணா நல்லா இருக்குமாங்கிறத நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. இந்த வீடியோவை உங்களுக்கு தெரிஞ்ச ரசிகர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. Thank you நண்பா.